ஐயா வணக்கம் ஐயா. ஐயா, இஸ்லாம் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் காலத்திலிருந்தே கல்வியை ஆதரிக்கிறதாக தானே தெரியுது. ஏன்னா கல்வி கற்பவர்கள் இறைவன் பார்வையில் அழகாக தெரிகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுவதும், கைது செய்யப்பட்டவர்கள் வந்து படிப்பு அறிவு இல்லாத முஸ்லிம்களுக்கு கல்வி கற்றா தந்தால் அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்றது இருந்து ஆதரிக்கிறதாக தான் தெரியுது. ஆனால் அது அப்படி இந்த காலத்தில் பார்த்தா இஸ்லாமிய பெண்கள் வந்து ரொம்ப விரைவாகவே 16 வயதிலேயே வந்து திருமணம் செய்து வைக்கப்படுறாங்க. இன்றைக்கி கூட நான் என் நண்பனிடம் பேசும்போது அவன் வந்து அவனுக்கு தெரிந்த இஸ்லாமிய நண்பன் ஒருவருக்கு வந்து அவங்க சொந்தத்தில் 16 வயதிலேயே ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்து வைத்ததாக சொல்கிறாங்க. அதான் இது ரெண்டுமே முரணாக இருக்கே. இதுக்கப்புறம் அவங்க வந்து கல்வியை தொடர முடியாது, அவங்களோட கல்லூரி படிப்பெல்லாம் 16 வயதிலேயே திருமணம் செய்து வைத்துட்டா. அதுதான் என்னுடைய கேள்வி.
சகோதரர் அவங்க நடைமுறையில் உள்ள முஸ்லீம்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை பற்றி கேட்குறாங்க. இஸ்லாம் வந்து கல்வியை பற்றி அதிகம் பேசுகிறது. ஆனால் உங்களுடைய மதத்தை சார்ந்த நிறைய பேர் ஒழுங்காக படிக்கிறது இல்லை, கல்வி கற்கிறது இல்லை. அதுலேயும் குறிப்பாக பெண்கள் சுத்தமாக படிக்கிறதே இல்லை. ஒரு 10th படிக்கும்போதோ +2 படிக்கும்போதோ அல்லது ஒரு கல்லூரியில் படிக்கும்போதோ உடனே அந்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருங்க. சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி வைக்கிறதுனால படிப்பு பாழாக போய் விடுகிறது, படிக்க முடியாமல் போகுது. அப்போ என்ன நீங்கள் மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுறீங்க, அப்போ நீங்கள் வந்து ஒழுங்காக படிக்க வேண்டாமா அப்படிங்கக்கூடிய கேள்வியை ஆதங்கத்தோடு அவங்க முன் வைக்கிறாங்க. முதல் விஷயம், சகோதரர் அவங்க சொன்னது ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் இருந்தது உண்மை. முஸ்லீம்களில் நிறைய பேர் நாங்கள் படிக்காம தான் இருந்தோம். இப்போ நான் உட்பட, நானாக 7ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன். ஒரு ஸ்கூல் படிப்பு கூட கம்ப்ளீட் முடிக்கலை. எங்கள் காலத்தில் அப்படித்தான். நானே இப்படி இருந்தேன்னா எங்கள் அப்பா, அப்பாவுடைய அப்பாலாம் என்ன படிச்சிருப்பாங்கன்னு பாருங்கள். மேக்சிமம் படிப்பெல்லாம் ரொம்ப கம்மி. முஸ்லீம் தெருக்களில் ஒரு இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா 10th படிச்சிருக்கக்கூடிய ஒரு பையனை காட்டுன்னா அந்த காலத்தில் சொல்கிறேன், ஏதோ அதிசயமாக ஒரு இடத்துல மட்டும் ஒருவர் படிச்சிருப்பார். இப்படித்தான் இருந்தது. ஆனால் இறைவனுடைய அருளால் இப்போ முஸ்லீம் சமூகம் நிறைய விழிப்புணர்வு பெற்று இன்றைக்கு ஏகப்பட்ட பிள்ளைகளை படிக்கத்தான் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு உதாரணம் நானே சொல்லுவேன். நான் 7ஆம் கிளாஸ் படிச்சிருக்கிறேன். என் மூத்த பையன் இன்ஜினியர், ரெண்டாவது பொண்ணு டிகிரி படிச்சுட்டு இருக்குது, மூணாவது பையனும் இன்ஜினியர் படிக்கிறான் என் குடும்பத்திலேயே. இதே மாதிரி இப்போ எல்லா இடத்துலையும். அதே மாதிரி என்னுடைய ஃப்ரெண்டு, அவருடைய மூத்த பெண்ணு டிகிரி முடிச்சிருக்குது, ரெண்டாவது பொண்ணு இப்போ டாக்டர் படிச்சுட்டு இருக்குது, மூணாவது பொண்ணு ஐடி படிக்கிறான். இப்படி தான் இப்போ வந்து சமூகத்தில் வந்து ஓரளவுக்கு படிக்க வைக்கணும், படித்தாதான் மேன்மை அப்படிங்கக்கூடிய சிந்தனை வந்து எல்லாருமே படிக்க வைக்கிறாங்க. அதில் மாற்றுக்கிறது கிடையாது. சகோதரர் சொன்னது ஒரு காலத்தில் இருந்தது, மறுக்கலை. 15 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாலேனா படிப்பே என்னன்னே தெரியாது, அப்படித்தான். ஆனால் இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு அதில் விழிப்புணர்வு பெற்று நிறைய பேர் படிக்க வைக்கிறாங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
ஆனாலும் சகோதரர் சொன்ன மாதிரி ஒன்று ரெண்டு, ஒரு 100ல 1000த்துல ஒன்று ரெண்டு பேர் படிக்காம போயிடுறாங்க, அல்லது படிப்பை பற்றி விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறாங்க அப்படிங்கிறது சதவீதத்தின் அடிப்படையில் குறைஞ்சிருச்சு. ஆனா பழைய காலத்தோடு நீங்க ஒப்பிட்டு பார்த்தீர்கள் என்றால் இன்றைக்கு ஏராளமானவர்கள் படித்துக்கொண்டே இருக்கிறார்கள் என்பதில், படிப்புல ஆர்வம் காட்டுகிறார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இது ஒரு தகவலாக அவங்களுக்கு சொல்லிக்கிறோம். அடுத்து ரெண்டாவது என்னன்னா, இதனால் பெண் பிள்ளைகளுக்கும் நிறைய பேர் படிப்பு இல்லாமல் போயிருத. இதுவும் அப்படித்தான். ஒரு நேரத்தில் பொம்பளை பிள்ளைங்கள்லாம் படித்ததே கிடையாது. ஆம்பளையே 7-8 படிக்கும்போது பொம்பளை பிள்ளைகளும் என்ன படிச்சிருக்குமோ, ஒன்றுமே இல்லை தான், கை நாட்டு தான், அப்படி தான் இருந்தாங்க. ஆனால் இறைவனுடைய அருளால் இன்னைக்கு ஆம்பளை பிள்ளையும் சரி பெண் பிள்ளையும் சரி நிறைய பிள்ளைங்க வந்து டாக்டர் படிச்சுட்டு இருக்கிறாங்க, நிறைய பிள்ளைங்க வந்து இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா ஆர்ட்ஸு, இதை மாதிரி பல்வேறு துறைகள் அவங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அந்த துறைகளை எடுத்து படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய பெண் பிள்ளைகளும் படிக்கிறாங்க. அதுலேயும் அந்த சகோதரர் சொன்ன மாதிரி 100ல 1, 1000த்துல 1 2 இதை மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. விழிப்புணர்வு இல்லாதனால அப்படி இருக்கிறது. அதனால பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் எல்லாருமே இப்போ ஓரளவுக்கு விழிப்புணர்வு பெற்று படிக்க. ஏன்னா படிப்பு இல்லைன்னா இந்த சமுதாயத்தை வார்த்து எடுக்க முடியாது. அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ மதமோ இந்து மதமோ யாராக இருந்தாலும் சரி, முஸ்லீமா யாராக இருந்தாலும் கண்டிப்பாக படித்தால்தான் அவங்களுக்கு எதிர்காலம், படித்தால்தான் அவங்களுடைய சமூகத்திற்கு பாதுகாப்பு. இது எல்லாத்தையும் நாங்கள் எங்கள் சமூகத்துக்கே திரும்ப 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 சொல்லி படிக்க வைக்கிறோம். ஒன்று ரெண்டு அவங்க மாதிரி இருக்கும். அப்படி இருந்தால் அதையும் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எங்களுடைய சீர்திருத்த பிரச்சாரத்தின் மூலமாக அதையும் நாங்கள் சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறோம்.
الله أكبر، الله أكبر.